NATIONAL DOCTOR'S DAY. வணக்கம் and welcome back to my channel. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். July 1 national doctors டேவாக இந்தியாவில் அனுசரிக்கிறாங்க. இதை அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிஷியன்ஸ்க்கு நம்ம வந்து ஹானர் பண்ணுறோம். அவங்களுடைய ஒர்க் லைஃப், அவங்களுடைய உழைப்புக்கு நம்ம வந்து டெடிகேஷனுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்துகிறோம். இதை நடத்துவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் பிதன் சந்திர ராய். இவர் பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார் வெஸ்ட் பெங்காலில். இவர் வந்து ஒரு ஃபிசிஷியன். இவருடைய பிறந்த நாள் ஜூலை 1, அவருடைய மறைந்த தினமும் ஜூலை 1. இவருடைய நினைவாகவும் இவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நேஷனல் டாக்டர்ஸ் டே வந்து இந்த ஜூலை 1 அன்னைக்கு அனுசரிக்கிறாங்க. ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. National Doctors Day, July 1. Thank you.